ஹசன் வாங்க.
ஹாய். எப்பவும் போல நம்ம போட்டல் போறேன். அடி ரைட் சைடுல இருந்து அடிச்சிட்டோம்னா வந்துருவேன்.
ஓ my God.
அப்புறம் அங்க பாரு, அந்த போட்டல வர வாய்ப்பு இருக்கு. வந்துட்டான் வந்துட்டான். அடி அடி அடி.
ஏய் அடிச்சான்டா டேய்.
பாய்.
ஏய் நல்லா இருக்கீடா. எப்படி வெஸ்டர்ன் மட்டும் இல்லடா அவன்கிட்ட.
இங்கே தானே இருக்கிறா?
ஆக்க மாட்றான்.
என்ன நான் வந்துட்டேன்.
ஓ, அந்த போட்டல்லையே போந்து நீ ஓடி வந்துட்டியா? ஐயோ, மைக்கில் அடிச்சிட்டான்.
எப்படி ப்ரோ பப்ஜி பிசில டவுன்லோட் பண்றது?
வர வரேன்.
gameloop தான் ப்ரோ.
அதே போட்டல் வழியா வந்துட்டேன் ப்ரோ. ப்ரோ அங்க ஆளு பின்னாடி ஆளு. ஆ முப்பது முப்பது.
உன்னை அடிச்சான் எங்கேருந்து அடிச்சான்?
அவன் அவன் என் போட்டல் வழியா போயிட்டான் ப்ரோ. நான் அவன் போட்டல் வழியா உள்ள போயிட்டேன் ப்ரோ.
அதெல்லாம் ஒரு வேலையாடா டேய்.
காப்பாத்த வந்த டெல்லியும் காலி.
Thank you.
ஓடு கரடி.
ஆப்போசிட் வந்துட்டான் பாத்தியா?
நான் நேடு போடுறான், நேடு போடுறான் மங்கா சோர்.
ஜீவன்குமார் ப்ரோ வணக்கம் ப்ரோ.
என்ன கண்ட கர்மத்தில் எடுத்து அடிக்கிறான்.
ஓகே பை எங்க இருக்கார்?
ஐயோ
இங்கே தான் இருக்கியா?
ஒருத்தன் நாக்கு. ஏய் கை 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 கை.
நேடு போட்டானா இவங்க தான் பார்த்து
இல்லப்பா இல்லப்பா ஒருத்தன் நாக்குப்பா. என்ன சொல்றா? ஏய் நம்பு.
சொல்ல
இல்ல இல்ல ஒன்னும் பிரச்சனை இல்ல, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
கேம் லூப்ல மேட்ச் மேக்கிங் ஆக மாட்டேன்தா, என்ன ப்ரோ பண்றது?
Thank you.
நான் சொல்றேன் ப்ரோ, வெயிட் பண்ண. ஒரு லாபி வந்துட்டு பேசுவோம் ப்ரோ அதை பத்தி.
என்ன ப்ரோ ஒரு போட்டல் இருந்தா தாங்களேன்
செருப்பு பிஞ்சு போயிடும். ஒழுங்கா கீழே கம் நான் பண்ண சாவு. ஹோட்டல் கேட்குற ஹோட்டலு.
ப்ரோ. மேல வந்து அடிக்கிறான் ப்ரோ அவன். எப்படி
ஏய், இது ஓப்பன் பண்ணி எடுக்கிறானா?
உள்ள ஆளா எங்க ஓபன் பண்ணி எடுக்கிறானுங்க?
நடுவில் நாக்குற
எல்லாம் பாட்டா பிளேயரா?
No.
இல்லையா?
பரதேசி பையில சும்மா போறீங்களா, பிளான் பண்ணி போறீங்களா கூட தெரியலடா. நான் பத்தியாரா நாங்கள் போட்டால் மட்டும் தான் ஒன்றத்துக்காக.
என்ன புடவைங்களை வச்சு
நம்ம சீக்கிரம் வரலாம்னு பார்த்தா நெட்டு கரண்டும் போயிடுச்சு.
தைரியமா அப்படியே.
ஏ நான் ரீகால் பண்ண ஜூஸை கார் வச்சிருக்க வண்டி வச்சிருந்தா அப்படியே ரீகால் போடா. என் முன்னாடி ஆள் இருக்காங்கடா, ஸ்குவாடஸ்ல ஆள்
யார் இருக்காது?
எங்கே இருக்கிறா?
இருக்கானுங்க.
புஷ் பண்ணு புஷ் பண்ணு
அது
எங்கே எங்கே இருக்கிறான்?
புஷ் பண்றா.
ஏய் வண்டி இல்லடா அவனுக்கு. ஸ்குவாடஸ் பக்கம் இங்க பக்கத்துல இருக்காங்கடா.
இல்லை, எங்கே இருக்கிறாங்கண்ணா?
எனிமியா?
ஆ
ஓ மேலதான் செத்து போனியா? பாபா
நாங்க செத்து போயிட்டோம்டா, கீழே வந்துட்டு இருக்கிறோம். இப்போ உங்க பக்கத்துல எனிமி இருக்காங்க, கால் பண்ணுங்க.
இங்க கொச்சினிக்கில இருக்கான்டா. இந்த ரீகால் பக்கத்துல ப்ளூ பில்டிங் இருக்குல்ல, அங்க மான்ஸ்டர் ட்ரக் அங்க சுட்டான் ஒருத்தன். ராக்கி பக்கத்துல ஒருத்தன் சுட்டான்.
ஓகே,
கொச்சினிக்குள்ள ஆள் இருக்கானுங்க.
நான் அந்த த்ரீ ஸ்டோரி தானே பார்க்குறேன்.
நான் அப்படியே வந்துடுறேன் கப்பல் வழியா.
ஏ அங்கதான்டா சுட்டான்.
இங்கே த்ரீ ஸ்டோரி. ஏய் உக்காந்து நான் பார்த்துட்டேன்.
ஒரு மார்க் போடு.
அவன்
இருக்கும்ல, இருக்கும் உனக்கு.
அவங்காளி
Marked a location.
ஏதோ கேம்பர் போல.
ஏய் ராக்கி என்கிட்ட இருந்து ஓடு. ஏய் பாட்டா பிளேயர் ஆனது எப்படா திப்பு திப்புன்னு ஓடுது பாட்டா. ஏய்டா
ஏய் போர்ட்டல் போட்டு என்ன வந்து அடிக்கிறோம் நம்மால் போர்ட்டல். ஏ லெஃப்ட்ல லெஃப்ட்ல வரான், லெஃப்ட்ல வரான்.
எங்க வேலை செய்யறது
பொறுமையா அடிங்க, முதல்ல அடிங்க. ரீகால் கூட இது பண்ணிக்கலாம்.
ஏய் என்னடா
ஏய் இல்லை இல்லை, டீம்மேட்டுக்கு ரீகால் இருக்குது, அதனால ஹீல் பண்ணிக்கலாம் பொறுமையா. நீங்க அடிங்க.
ஏய் ஏன்டா போய் நகாருங்க?
ஆத்தாடி ஹேர் மாதிரி லேக் ஆகுது, ஹேர் மாதிரி.
இன்னொருத்த வருவான், இன்னொருத்த நான் ரைட்ல வந்தானே சொல்றேன். குதிச்சிட்டா ஒருத்தன், அவ்வளோதான் முடிஞ்சு. கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்.
காலை பிடிச்ச சிவாஜி சிவாஜி காலை பிடிச்ச அவ்வளவுதான்.
ஏய் ராக்கி,
அவ்வளவுதான்டா. கவர் கவர்.
காலை பிடி. நான் காலை பிடிச்சிட்டேன்.
என்ன ராக்கி ப்ரோ பிளே பண்ணிட்டேங்க ராக்கி. ஏ ராக்கி, ஏ ராக்கி
No.
ஏ ஆள்றா நாங்கள, ஏ ஆள்றா.
லாங்கா எங்கடா
சீக்கிரம் ஹீல் பண்ணு, ஹீல் பண்ணு, சீக்கிரம். யாரோ ஹீல் பண்றா.
வண்டி இவ்வளோ எங்க இருக்கிறான்?
ரீகால்.
எங்க லாங்க மார்க் பண்ண?
அதான் ஒரு மெக்லரன் அங்க நிக்க பாரு, கூப்பு கூப்பு நேரா டுவெண்ட்டி தேர்ட்டில தேர்ட்டில நிக்குதா, அங்கதான் ஒருத்தன் நிக்கிறான்.
என்ன ப்ரோ உன் கண்ணு மட்டும் இவ்வளோ தெளிவாக தெரியும், எனக்கு ஒரு அளவும் தெரிய மாட்டேங்குது.
Thank you.
ஆமா ஆளு
ஆ காமா ப்ரோ, இப்போ தான் ப்ரோ பார்க்குறேன். எனக்கு தெரியுது ப்ரோ. ப்ரோ ப்ரோ ஐயோ எனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது.
கர்மமா லேக் ஆகுதுடா. எம்ஜி
ஆகாவதா ஸ்க்ரீன்லாம் நின்றுட்டு இருக்குது.
Thank you.
அவன் அவனுக்கு கதைட்டு இருக்கிறான்.
துப்பு துப்புன்னு போகுதுடா, துப்பு துப்புன்னு போகுது.
Thank you.
வரான் பாரு, சுத்துறான் பாரு, நேரா வரான் பாரு அவன்.
ஏ மேலே குதிக்கிறான் பண்ண ஒருத்தன். முதல்ல உள்ள வாங்க, குதிச்சுட்டே இருக்கிறானே.
இல்ல விடுங்கடா. லேடி யாரு?
அவ்வளவுதான்.
சரி
என்ன திடீர்னு
போச்சு, இங்கே ரிஜிக்கல.
சூப்பர். டேய் ரிட்ஜில் இருக்கானோடா ஒருத்தன். டேய் ரிட்ஜில் இருக்கான்டா.
இரு இரு ஜூஸ் ஜூஸ் அவசரப்படாத. பேனிக்கான ஒருத்தனா தூக்குவோம்.
ஆ
ரெண்டு பேரா ஜூஸு ரிட்ஜில்.
வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். பொறுமை பொறுமை, வரான் பிரச்சனை இல்ல.
நீ எங்கங்கிற? சாவறது பிரச்சனை இல்லை. இப்போ கால் பண்ணுறதுக்கு அங்கே ஒருத்தன் அழுத்திட்டான், இன்னும் அழுத்திட்டான். கால் பண்ணுறதுக்கு ஆள் வேணும்ல. ஏன்னா ஓடவும் முடியாது, லாக் பண்ணி வச்சிருக்கான். ஜூஸ் நீ மேலே தானே பார்த்துட்டு இருக்கிற, ஏறினாங்கன்னா சொல்லு.
நான் நாக்குடா.
அதான் மேலே தானே இருக்கிற, கீழே அங்கே இருக்கிறியா நீ?
என்ன டெவில்ட்ட போறேன் முடியாது.
நாக்கு ஒருத்த நாக்கு, இன்னும் ஒரே ஒருத்தன் ஒருத்த நாக்கு.
ஒருத்தன் நாக்கா
ரீகால் பண்ண முடிய மாட்டேன் இவ்வளோனால.
பண்றான் பண்றான்.
அவனுங்க ஹீலாதுக்குள்ளே நீ பண்ணிடு, அதான் நல்லது. நானே பண்ணுறாரு. ஏய் இவன் யாரு?
ஏ காம்பவுண்ட்ல ஒருத்தன் இருக்கான்டா.
காம்பவுண்ட் ஒருத்தக்கிறான்.
பின்னாடி டெவில் ஆளு, டெவில் பின்னாடி ஆளு.
ஆல்டர் ஆல்டர் நாக் ஆயிட்டான்.
ஆ இப்ப இப்ப ஹீல்
இப்போ இது தூக்கு.
I'm recalling a teammate.
alter knock ஆயிட்டான் பாரு.
Please recall me.
ஏ நீங்கள் பின்னாடி கு அவனுங்களுக்கு பின்னாடி குதிங்கடா.
Thanks.
கண்ட்ரோல் பக்கு இப்பதான் வருவியா?
பொட்டி டைரக்ட் இருக்கிறான்.
டேய் டேய் கண்ட்ரோல் பக்கு டேய், ஒண்ணுமே பண்ண முடியலடா.
ஆ அவ்வளோதான் சகல காலி. அப்படின்னா வேற எங்கேயாச்சும் ஓரமாக போய் குதி.
எதுவுமே பண்ண முடியல பாஸ்.
ரிஜிக்கில் ஆளை காணாடா டேவில. நாக் பண்ணுவானுங்க.
அவன் தான் அடிச்சானடா.
Watch out!
எவனா நீங்க தான் அடிச்சீங்களடா. கிளியர் ஆனதுக்கப்புறம்.
நான் ஒருத்தனை அடித்தேன், ரெண்டு பேரும் தானுங்க அங்கே. அவன் மார்க் பண்ணுறான் பாரு,
ஆ அப்படியா? ரெண்டு
இருக்கான் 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 இருக்கான்.
ராக்கி மார்க் பண்ண.
Help!
ஒரு நாச்சு போடணும்னா போச்சுங்களே. அவ்வளோதான். இன்னும் ஒருத்தர் பாரு ராக்கி அவ்வளோ. சார் கண்ட்ரோல் பாக் உங்களுக்கு சரியாச்சா?
Watch out!
அப்படியே இதுக்கு முன்னாடி வரீங்களா?
அதான் நினைக்கிறேன். இல்ல இல்ல
இங்கே வா, இங்கே வா.
எங்கடா
Watch out!
இந்த பில்டிங்கா?
இல்ல
Okay.
நான் தூக்குறேன்.
தூக்குவா.
கேவலமா பண்ணுது எல்லாமே.
மால்டோல செத்து போயிட்டான்டா. யாரோ நாக்கு வச்சிருக்கானுங்கடா. நீங்க தான்
Thank you.
அப்படியா?
யாரோ நாக்கு வச்சீங்க போலடா. அது மால்டோல செத்து போயிருக்கான். எனக்கு கில்லு வரலடா.
இல்லை எனக்கு இல்லை வரலையே எனக்கு.
எனக்கு வந்து மா என் மால்டோல செத்து போயிருக்கான்.
நீ காம்பவுண்டுக்கு வெளியே நாக் பண்ணடா, காம்பவுண்டுக்கு பின்னாடி.
அது கில்லு எனக்கு வரல.
இல்ல வரலையா?
அவன் தா இங்கே இருக்கிறான் பாரு.
இருக்காடா.
இவனை தான் நீ மால்டோவில் போட்டு தள்ளின.
Watch out!
ஓ அப்பனா அவன் இங்க
நான் சொன்ன ஆளு தான் மிஸ்ஸு. அங்கே காணோம்.
இந்த கர்மத்தை வேற.
Let's go!
தம்பி
ஜூத் ஜூத் மூணே ஜூத் மூணே என்னைய ஏன்டா அடிக்கிற? என் டீம் தட்டுறா டேய்.
வர்றேன்டா டேய்.
ஆமா ப்ரோ
ஆக்கி உள்ள மட்டும் போயிடா, நேடு போடுறேன்.
கைஸ்
இப்போ பாரு
ஆடா ராக்கி ஒருத்தன் தானே. மேலதான் Left left.
பா டேவில. Double barrel பார்த்தியா?
அப்பயே ஒருத்தனை தான் நாக்கு.
பையன் டபுள் பேரல் எடுத்துட்டு வந்து அடிக்கிறான்.
உங்க பொட்டி யாருன்னா பொட்டி இதுதான் இல்லையே.
இது அவன் பெட்டியா? எம் ஃபோர் இருக்குது.
கேப்டன் bgmi மாஸ் பண்ணீங்க ப்ரோ.
எம் ஃபோர் கச்சன் வந்து எடுத்துங்க.
பப்ஜி ஒன் வின் பண்ண வேணும். வே வின்னு தானே ப்ரோ பண்ணலாம் ப்ரோ.
அந்த நூத்தி நாற்பது காசு இருக்குடா.
யாரு ப்ரோ இவ்வளவு அழகா பார்க் பண்ணிருக்கிறது?
அறுபத்தொம்பது எழுபது ரூபா இருக்குது.
எனிமி
அது டெலிபோர்ட் போட்ட ப்ரோ, பறந்து போயிட்டான். கார் போயிடுச்சு.
தண்ணியில டிராப் நக்க போயிடுச்சு ஒண்ணு.
கரெக்டா மேட்டு போடுறாரு, நீங்களும் சொல்றீங்க தண்ணியில.
திருப்பி ரெண்டரை ஆகுதுடா.
செம்ம ரெண்டு செம்ம ரெண்டு.
வந்துட்டான் வந்துட்டான்.
டே டே தண்ணிக்குள்ள க்ளூட் எடுக்க வந்து தப்பு தான்
ஏய் ஏய் இது கிடையாதுடா. இது ரீகால் கிடையாது.
தெரியும்டா. ஏதாச்சும் பண்ணுங்கடா, அடிக்கடா டேய். அடிக்கிறான்டா, கால் காலா வைக்கிறான்டா. டேய் கால் காலா வைக்கிறான்டா, கார் நிறுத்திட்டு அடிக்கிறான்டா ரெண்டு பேரு.
எங்கடா வியூல இல்லடா.
டா அடிக்கிறான் பாரு, இன்னொருத்தன் அடிக்கிறீங்க பாரு. ப்ரோ எப்படியாச்சும் உசுரை காப்பாத்துங்க ப்ரோ. குழந்தை குட்டியோட ப்ரோ கொஞ்சம் பேக் எடுத்துக்கிட்டான் ப்ரோ. ரிஜிக்கு மேல கழுத்தை பாக்குறான் ப்ரோ. ஐயோ கால் அடிக்கிறான் ப்ரோ, கால் அவர் நாக்கு bro. Very bro very bro bro கால் காலா அடிக்கிறான் ப்ரோ. ப்ரோ பாய்கையும் போட்டு போய் ஏதாச்சும் பண்ணுங்க ப்ரோ, சாவடிக்கிறான் ப்ரோ, ஏதாச்சும் பண்ணுங்க bro. Bro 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 என்ன ஒருத்தன் தான் ப்ரோ, ப்ரோ என்ன ஒருத்தன் தான் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ, உங்களால முடியும் ப்ரோ.
எவ்வளவு லூட் அடிக்க
இது பாட் இவன் பிளேயர் வேற பிளேயர் நான் அடிச்சது.
ஏய் ஏ நீ அடிச்சது இங்க தான்டா, வாடா டேய், எப்படியாச்சும் வாங்கடா. ஐயோ
பின்னாடி பின்னாடி போங்க ப்ரோ. பின்னாடியா
ப்ரோ அடி விழுவும் ப்ரோ, ரொம்ப பின்னாடி போயிட்டுனா வியூக்குள்ள மாட்டிப்போம் ப்ரோ. இப்போ உனக்கு ரெண்டரை அவ்வளோ போல இருக்குது, அதான் என்ன அடிச்சுட்டு இருக்கிறான். கீழும் பண்ண முடியாத போச்சு.
பாயும் பத்த வச்சுட்டோம்.
போதும்.
தண்ணி இருக்கா?
பாய முடிச்சே விட்டான் ப்ரோ. ஏ ஏதாச்சும் நீங்க பாய் கீர் போட்டு ஏதாச்சும் பண்ணுங்கடா.
பாத்துடா. எங்க தர அடிக்கிறான்? எனக்கு எங்க அடிக்கிறான்னு தெரியலடா.
ரிஜில நான் ரெண்டு
நேரா ரிஜிலடா ரிஜிலடா.
Watch out!
ஐயோ
Attack the mark.
ஏய் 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 யாரா நீ?
drop mark அது சூத்து. டே டே வேணாடா டே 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 விடுங்கடா டே விடுங்கடா.
ஏய் பின்னாடி யாரா? ஸ்டாக்ல
டா ரைடா
ஏ வேணாடா வேணாடா.
போயிருக்குது. என்ன பாருடா வந்து எங்க இருந்து அடிச்சானே தெரியல.
இதுல போவா.
என்ன எங்க அடிக்கிறானே தெரியல.
Watch out!
நம்ம ரீகால் பண்ற இடத்துலயே ஆள்றான்.
முடிச்சிட்டான் முடிச்சிட்டான் முடிச்சிட்டான். சரி, ஆடுங்க ஆடுங்க, நோ ப்ராப்ளம். எனக்கு வீடு காப்பாற்ற முடியாது.
அந்த டவர் இந்த டவர் பார்க்கதான்.
உனக்கு அடிக்கலாம், இது எடுக்க வந்ததானே அடிச்சா தப்போ.
ரெண்டு பேரும் என்ன இருந்துன்னு சொல்லுங்க, நான் இருக்கு வரேன்.
AWM தான் பிரெஞ்சு
ஏய் ஏழு சொன்னா நான் வருவேன்.
இருந்தது. AWM தான்டா நிஜமாலுமே. AWM தான் நான் ஏறி ஓடு தான் இருக்கிறான் பாரு.
ப்ரோ பாத்துட்டு ப்ரோ.
கிளம்பு கிளம்பு. எங்கெல்லாம் என்ன புரட்டிடுவோம் புரட்டிடுவோம், படுக்க போட்டு தேய்ச்சிருவோம். எஸ்டி போட்டு லூட்டு எடுக்க தான் நான் எப்பயுமே லூட் எடுக்க போனா வச்சுங்க, அந்த டைம்ல எங்கேருந்து வருவானுங்கன்னே தெரியாது. பறக்கா விட்டீங்க பறக்க பறக்க பறக்குன்னு வராங்க.
கார் மூவ் ஆயிடுச்சு.
ராக்கி என்ன வந்து கூட்டு போறியா?
அதுவும் தண்ணியில போய் எடுக்கிறேன், அவ்வளோதான்.
அதுல பெட்ரோல் இல்ல,
ஒருத்தன் அழுத்தி பிடிச்சிட்டாலும் ஜாலியாக கிளம்பிட்டு அவனை அடிச்சுன்னா விடாதீங்கடா, கையில குத்தி கொள்ளுங்கடா.
No.
இதுலயும் பெட்ரோல் இல்லையா? நான் வேற போட்டு வந்துட்டேன்டாங்க.
பச்சை கலர் லம்போர்கினி போய்.
ஏய் அங்கே ஒரு காரு செவுத்துல வெட்டிக்கெல்லாம் நிற்கும் பாரு, நீங்கள் சண்டை போட்ட இடத்துல. அது முட்டி வேணா எடுங்க.
இங்க யாரா இருக்குது?
அங்க ஆள் இருக்கான்டா சண்டை போட்ட இடத்துல.
ம் ம் ஏதோ வண்டி வருது, இது வருதுடா. ஏ ராக்கிட் ஆளு. ஏ சரியா ஓட்டானுங்கடா. ஆனா சரியான ஓட்டுடா டே.
ஏய் லூசு நீயாடா வாடா, அது கூட்டு போடா. நான் ராக்கி நினைச்சு ஓடிட்டு இருக்கேன்.
ஓட்டினவன் வெறியா ஓட்டினான்டா. செத்துட்டாங்க அவன், ரெண்டு பேர் செத்துட்டாங்கடா டே. ரெண்டு பேர் தான் இறங்கி அடிச்சிரு. என்ன கரண்ட் போயிட்டு வருதா? ஆமா. ஏ டே சகலா அடிச்சு விடு. எதுக்கு இந்த குரங்கு வேலை? எதுக்கு இந்த குரங்கு வேலை?
அம்மா இங்க ஒரு ஸ்மோக் போட்டீங்களே, என்னாச்சு? அது கீழே விழுந்துச்சா?
நம்ம டான்ஸ் ஆண்டுதான் பேச நேடு போடுங்க. பாய் போவோம் போவா.
Help!
இது யாரு? எப்படி உனக்கு நேடு வந்துச்சு?
அதான்
தூக்கி போட்டு வந்துச்சுன்னு சொல்லு ப்ரோ. முப்பது ரூபா புக் கம்பெனி.
அதான் வந்துச்சு பாரு.
நாலு பேரா? எவ்வளோ
கருமத்தெல்லாம் இருக்குதானே.
எவ்வளோ இவனை பின்னாடி வந்து ஹீல் பண்ண முடியுமா?
அவன் பாயில உட்காந்துருக்கான். கார்லயா பாயில கார்ல உட்காந்து.
Excellent work.
கார்ல உஷாரு பத்திரி டேய், கார்ல உட்காந்து அடிக்கிற.
ஆ எப்படிதான் ஆடதான் பண்றான் காரணம். இறங்கி அழுதுதான் வாழ்க்கையை வெறுத்துருப்பான்.
ட்ரிபிள் எலிமினேஷன் எம்ஏபி நம்ம கொடுத்துட்டான்.
க்ராஸ் சப்ரஸ் எல்லாம் நல்லா இருக்க மாட்டேங்குது. கர்ம கலர்.
சகல ராக்கி தான் இறங்கி அடிச்சானுங்க பாரு.
யூசப் ப்ரோ வணக்கம்.
ஆனா டிராப் எடுக்க போனா என்ன இப்படி கதற விட்டுறக்கூடாது அவனுங்க. நான் டிராப் எடுக்க போனாலும் எனக்கு.